மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை கேள்விப்பட்டிருப்போம். இப்ப புதுசா ஒரு மொழி கொள்கை வந்திருக்குது. மும்மொழி கொள்கை மத்திய அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கமிட்டி ஃபார்ம் பண்ணி, கோத்தாரி கமிஷன் ஃபார்ம் பண்ணி, காங்கிரஸ் காலத்துல வந்து மூன்று மொழி கொள்கை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் எண்பத்தி ஆறு கல்விக் கொள்கையில சொன்னாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்றாங்க. பட் மோடி என்ன சொல்லிட்டாரு, மூன்றாவது மொழியை திணிக்க முடியாது, விருப்பம் இருந்தா படிச்சுக்கோங்க, அது ஹிந்தி தான் அப்படிங்கிற மாதிரி இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இருமொழி அது வந்து மத்திய அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட். இருமொழி கொள்கை வந்து யாரு, நம்முடைய அறிஞர் அண்ணாவுடைய கொள்கை. சொந்த மொழியில் நம்ம பேசணும்னா அறிவு வளருங்கிறாரு, உலகத்துக்கு கூட தொடர்பு கொள்ள ஆங்கிலம் போதுங்கிறாரு. இது ரெண்டும் போதும் சொல்லி அவர் வந்து அவர் பாட்டு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அது வந்து அவருடைய கொள்கை. அவர் அந்த காலத்துல வந்து ரொம்ப முக்கியமாக இந்தி தெரிந்து தெரிஞ்சுன்னா இந்தியா என்ற ஒரே குடையின் கீழ் வந்துவிடும், நம்ம எல்லாருமே நேருவுக்கு அடிமையாகி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில எண்ணங்கள்னால வந்து என்ன பண்ணிட்டாங்க, திராவிட நாடு இருமொழி கொள்கை நமக்கு தனித்துவம் வேணும்னு சொல்லி அந்த காலத்துல அது தேவை. ஏன்னா அது வந்து நமக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வேணுங்கிறதுக்காக பண்ணாங்க. அது கரெக்ட் தான். அது நம்முடைய அரசாங்கம், முக்கியமா திராவிடர் முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த திரு அறிஞர் அண்ணா அவர்களுடைய. இப்ப ஒரு மொழி கொள்கை புதுசா வந்திருக்குது, யாருக்குமே தெரியாது. இந்த ஒரு மொழி கொள்கை யாரா அது புதுசா வந்திருக்குன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, அது என்னன்னா வந்து இதுதான் ஒரு கல்லுன்னு வச்சுக்கோங்களேன். இதான் ஒரு கல்லு, இது வந்து ஒரு கல்லு. இப்படி கிணத்துல போட்டா எப்படி இருக்கும், அமைதியா இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். அதாவது ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் என்றால் ஆங்கில மீடியம் படிச்சவங்களை இங்கிலீஷ் ஜெனரல் இங்கிலீஷ் அப்படிங்கிற பேப்பரை வந்து பாத்தீங்க அப்படின்னா தூக்கி விட்டுறது. எதுக்கு இந்த ஒரு இது கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒழுங்கா நடந்துட்டு இருந்துச்சு. கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா TNPSC யின் பிதாமகன் என்று அழைக்கப்பட்டவர். இரண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி அஞ்சு வரை ஆறு வரை TNPSC யை வந்து ஜெயலலிதா அவர்கள் பேன் பண்ணிட்டாங்க. TNPSC இரண்ட காலம். அப்புறம் இவர் சிஎம் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுல முதல் முறையா ஒரு ஒன் டைம் ரெக்ரூட்மெண்ட் சொல்லி ஒரு விஏஓ தமிழ்நாடு ஃபுல்லா செலக்ட் பண்ணாங்க. அப்புறம் குரூப் டூ, அப்புறம் குரூப் ஒன், அப்ப ஆரம்பிச்சது. இது வரைக்கும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. கலைஞருக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். சோ அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு திமுக ஆட்சியில் தற்போது அதிகாரிகள் கண்ட்ரோல் எல்லாமே போயிருச்சு. அதான் ரொம்ப ஒரு அதிகாரிகள் நல்லா பண்ணா பரவாயில்ல. ஜெனரல் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு பேப்பரை நீங்க வந்து குரூப் ஃபோர்ல இருந்து நீங்க எடுத்து விட்டீங்க அப்படின்னா கேட்டா ஸ்கூல்ல தமிழ் படிக்கலையா, இது என்ன கேள்வின்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு ஜெனரல் இங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியம் படிச்ச ஸ்டூடெண்ட் தமிழ்ல நூத்துக்கு நூறு போட முடியாது. அதான் இவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படிதான் இருக்கும். இலக்கணம், இலக்கியம், அது இதுன்னு சொல்லி ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் தமிழ்ல வந்து நூத்துக்கு எண்பது கொஸ்டின் எழுதலாம், அதுக்குமே எழுத முடியாது. பட் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நூத்துக்கு நூறு போடலாம். அந்த காம்படிஷன்ல எப்படி ஒரு குரூப் ஃபோர்ல ஒரு கொஸ்டினுக்கு இன்னொரு கொஸ்டினுக்கு நடுவுல ஒரு ஒன்றரை மார்க் நடுவுல ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. இதெல்லாம் TNPSC க்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. கடந்த ரெண்டு முறை TNPSC ல குரூப் ஃபோர்ல ஜெனரல் இங்கிலீஷை தூக்கி விட்டு அவங்க வாழ்க்கையே போச்சாச்சு. இருபது லட்சம் பேர் அப்ளை பண்றாங்கன்னா ஒரு ஏழு லட்சம் பேர் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அவங்க வாழ்க்கையே பாழா போச்சு. கேட்டா இங்கிலீஷ் மீடியம் என்ன, அவங்க என்ன டாடா பசங்களா பிர்லா பசங்களா அப்படிலாம் கிடையாது. அவங்களும் சாதாரண குடும்பத்து பசங்க தான்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர்னா ஒரு மொழி லாங்குவேஜ் தமிழ் நல்லா தெரிஞ்சா பாஸ் பண்ணிடலாம். இன்னைக்கு அதுதான் குரூப் ஃபோர் தமிழ் நல்லா தெரிஞ்சா பாஸ் பண்ணலாம். யாரா இருந்தாலும் தமிழ் சொல்லி கொடுப்பீங்களா, தமிழ் சொல்லி கொடுப்பீங்களா, முதல்ல தமிழ் இங்கிலீஷ் ரெண்டையுமே தூக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாமினேஷன் வந்து உருப்படும். அப்ப அந்த ஒரு மொழியை வச்சுட்டு தமிழ்ங்கிற ஒரு மொழியை வச்சுட்டு குரூப் ஃபோரை பாஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் குரூப் டூ எக்ஸாம் வரும்பொழுது ரீசெண்டா பார்த்திருப்பீங்க, group two A, group two preliminary எக்ஸாம்லையும் சரி மெயின் எக்ஸாம்லையும் சரி இங்கிலீஷ் உண்டு, தமிழும் உண்டு. தமிழை தூக்கல, ஆனா தமிழ் கொஸ்டின் கஷ்டமா கேட்டாங்க. தமிழை சிலபஸ்ல இருந்து தூக்குனா அவ்வளவுதான், ஒரு பெரிய போராட்டம் நடக்கும், மீண்டும் மொழி போராட்டம் நடந்துரும், மீண்டும் ஒரு மொழி போராட்டம் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை சிலபஸ்ல இருந்து தூக்கல. பட் ஆனா தமிழ் கொஸ்டினை கஷ்டமா செட் பண்ணிட்டாங்க. முக்கியமா குரூப் டூ ஏ அந்த மெயின்ஸ்ல வந்து அறுபது கேள்விக்கு நாற்பது கேள்விக்கு மேல யாரும் எழுத முடியல. நாளைக்கு ரிசல்ட் வரும்போது எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பாஸ் பண்ணுவாங்க. இது வந்து கண்டிப்பாக நடக்கும். அதே மாரி இந்த மெயின் எக்ஸாமினேஷன் எழுதணும்னா அதுல வந்து தமிழ் எழுதினா மார்க் போடுறது கிடையாது. நேற்றுலாம் வந்து ஒரு வீடியோ போட்டு அவ்வளவு கமெண்ட்ஸ், அஞ்சு வருஷம் படிக்கிறோம், ஆறு வருஷம் படிக்கிறோம், இத்தனை மெயின்ஸ் கொடுத்துருக்கிறேன், அது செஞ்சிருக்கிறேன், இது செஞ்சிருக்கிறேன். அதாவது இப்ப இதுல என்ன தெரியுது அப்படின்னா TNPSC பொறுத்தளவு குரூப் டூ குரூப் ஒன் போன்ற மெயின் எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னா ஹிஸ்டரி படிக்க வேண்டாம், ஜாகிரபி படிக்க வேண்டாம், எக்கனாமிக்ஸ் படிக்க வேண்டாம், பாலிட்டி படிக்க வேண்டாம், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க வேண்டாம், மேக்ஸ் படிக்க வேண்டாம், சயின்ஸ் எதுவும் படிக்க வேண்டாம். இங்கிலீஷ்ல எழுத தெரிஞ்சா போதும். இங்கிலீஷ்ல ஏ டு இசட் காம்ப்ரஹென்ஷன் மாதிரி லெட்டர் ரைட்டிங் மாதிரி எழுத தெரிஞ்சா போதும். லாங்குவேஜ் ராக், ஜிகே ஷாக், அப்படிதான். இது என்ன ஒரு இது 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 ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இங்கிலீஷ்ல நீங்க எழுதி திருத்துறவர் வந்து இங்கிலீஷ் எழுதிருந்தா மார்க் போட்டுறாரு. அவன் வந்து என்ன எழுதியிருக்கா அதெல்லாம் தெரியாது. இங்கிலீஷ் எழுந்தா மார்க், தமிழ் எழுதினா மார்க் கிடையாது. ஒரு group one exam main exam எழுதுறது வந்து ஒரு குழந்தை பெறுவதற்கு சமம். எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு குழந்தையை விட்டு குடும்பத்தை விட்டு சென்னையில வந்து தங்கி படிச்சு வேற எங்கேயோ போய் படிச்சு உட்கார்ந்து படிச்சு சொந்தக்காரங்களை பார்க்க முடியாம அவங்க மூஞ்சில முழிக்க முடியாம அவ்வளவு கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போக முடியல, காது குத்துக்கு போக முடியல, ஈவன் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் இறந்தது கூட போக முடியல, அந்த அளவுக்குலாம் உட்கார்ந்து படிச்சு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி சோசியல் மீடியால இல்லாம தலைமறை வாழ்க்கை வாழ்ந்து இந்த வீரப்பன் காட்டுக்குள்ள தலைமறை வாழ்க்கை வாழ்ற மாதிரி தான் நம்ம ஆஸ்பிரன்ஸ் வந்து ப்ரிப்பரேஷன்ங்கிற போர்வையில தலைமறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் வைக்கும்போது அது ஒழுங்கா கேள்வியை கேட்டு ஒரு ஈக்குவாலிட்டியை ஒரு ஃபாலோ பண்ண முடியல. குரூப் டூ குரூப் ஒன் அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் ஒரு மொழி, அந்த ஒரு மொழியை செலக்ட் பண்ணிடுறது. குரூப் ஃபோர்னா தமிழ், அந்த ஒரு மொழியை செலக்ட் பண்ணிடுறது. எத்தனை பேருடைய வாழ்க்கை இதை நினைத்து பார்க்கிறதா TNPSC? இதுக்கு பதிலே சொல்றது கிடையாது. ரிசல்ட் நீங்க வந்து யூபிஎஸ்சி ரிலீஸ் பண்றாங்க, மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்க ரிலீஸ் பண்ணல, இதான் நம்ம கேட்கிறோம், மீண்டும் மீண்டும் அதான் கேட்கிறோம். கலைஞர் அவர்கள் தமிழ் மொழியை படிச்சவங்க. கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதர் கிடையாது. ஃபாதர் ஆஃப் ரிசர்வேஷன், இடஒதுக்கீட்டின் தந்தை.
ரூரல் கோட்டான்னு சொல்லி மெடிசின் ஜாயின் பண்ணும்பொழுது ஒண்ணு கொண்டு வர்றாரு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. ரூரல் கோட்டானா ரூரல் ஏரியால இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ரிசர்வேஷன் பத்து பர்சன்டேஜ். எத்தனையோ பேர் ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் டாக்டர் ஆனாங்க. அந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடு தான் அந்த தமிழ் மொழி இடஒதுக்கீடு பத்து பர்சன்டேஜ். அவர் வந்து ஒரு அரசியல் அறிஞர், அரசியல் ஞானி. இதனால கிராஸ் ரூட் வரைக்கும் போய் மக்கள் நன்மை கிடைக்கும், தமிழை நம்பி வாழ்ந்தவர்கள் வந்து மேல வருவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் கொண்டு வர்றாரு. ரெண்டாயிரத்தி பத்து மே மாசம், சாரி ஜனவரி அந்த டிசம்பர் மாசம் கொண்டு வர்றாரு. ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் எலெக்ஷன், புது கவர்மெண்ட் வருது. அவர் வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு முதலமைச்சர் கொண்டு வந்து அது கரெக்டா இன்சிஸ்ட் பண்ணி அதை ஃபாலோ பண்ண வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? TNPSC க்கு இருக்குது. என்ன எக்ஸாமோ அதுக்குண்டான குவாலிபிகேஷன் தமிழ்ல படிச்சிருக்கணும் மொட்டையா போட்டாச்சு. அப்புறம் குரூப் ஃபோர்னா டென்த் வரைக்கும் தமிழ்ல படிச்சா போதும். குரூப் டூனா டிகிரி குவாலிபிகேஷன், டிகிரி மட்டும் தமிழ்ல படிச்சா போதும், டென்த் வரைக்கும் தமிழ் படிக்க தேவையில்லை. அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா டென்த் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு, டுவெல்த் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு, அப்புறம் வந்து கரஸ்ல வந்து பிஏ தமிழ் லிட்ரேச்சர் அப்படிங்கிற ஒரு கோர்ஸை விலை கொடுத்து வாங்கி மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி தமிழ் கோர்ஸை விற்கிறாங்கன்ட்டாங்க, இதெல்லாம் விசாரிக்கணும்ட்டாங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட் சொன்னது. சோ அப்ப இந்த மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ் மீடியம் படிச்சோம் அப்படிங்கிற சர்டிபிகேட்டை விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு உங்களுடைய சட்டம் இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு அதிகாரிகள். இரண்டாயிரத்தி பத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் TNPSC செயலர்களாக இருந்தவர்கள், பணியாளர் நிர்வாக சீர்திருத்த துறையில் செயலர்களாக இருந்தவர்கள், இவங்க தான் பொறுப்பு, வேற யாரும் பொறுப்பு கிடையாது. ஒரு முதலமைச்சரோ ஒரு அமைச்சரோ வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க, அதை கரெக்டா செயல்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? அதிகாரிகள், ஐஏஎஸ் ஆபீசர்ஸுக்கு இருக்கு. நீங்க உங்களுக்கு நீங்க உங்களுக்கு நின்னா உங்களுக்கு சாப்பாடு, நடந்தா நடக்கக்கூடாது, உங்களுக்கு காரு, பங்களா, அது இது என்னென்ன உண்டு எல்லா ப்ரொவிஷன்ஸும் இருக்கு. அவ்வளவு ப்ரொவிஷன்ஸ் அனுபவிச்சுக்கிட்டு ஒரு ரூல்ஸை வந்து ஒழுங்கா ஃப்ரேம் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் தமிழ் மீடியம் ரிசர்வேஷனை கலைஞர் அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் எப்படி செயல்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கறது ஒரு லீகல் ஃப்ரேம் ஒர்க். அந்த பத்து வருஷமா வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் ஆனவங்க எத்தனை பேர் போலியாக தமிழ் மீடியம் சான்றிதழை வாங்கி செலக்ட் ஆயிருக்கிறாங்க, இது கூட உங்க கணக்கு தெரியும். அப்போ அந்த அன்றைக்கு அந்த லீகல் ஃப்ரேம் ஒர்க்கை ஒழுங்கா பண்ண முடியாம உங்களை தடுத்தது யார்? உங்களை தடுத்தது எந்த சக்தி? இன்னும் அந்த ஏபிசி குள்ளேயே தான் குரூப் சுத்திட்டே இருக்கணுமா? பினா போர்டு, TNPSC போர்டு, சினா கரெக்ட் பண்றவங்க, ஏன்னா யாரு உங்களுக்கே தெரியும். எவ்வளவு தூரம் இதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் மீண்டும் திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள், அவருடைய புதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் லீகலா ஃப்ரேம் பண்றாங்க. தமிழ் மீடியம் ரிசர்வேஷன்னா இப்படி இருக்கணும், டென்த் வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், டுவெல்த் வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், டிகிரி தமிழ் படிச்சிருக்கணும். அப்ப அந்த பத்து வருஷமா உங்களோட அந்த சட்டத்தை வந்து நீங்க வந்து அந்த இந்த ஓட்டையை பயன்படுத்தி எத்தனை பேர் தமிழ் மீடியம் பயன்படுத்தி வேலைக்கு போனாங்களோ அவங்க நீங்க எப்ப விசாரிக்க போறீங்க? விசாரிக்கணும்னு கோர்ட் சொல்லியிருக்குது, அதையும் நம்ம செய்யல.
ஒரு இடஒதுக்கீடு என்பது என்னது? நார்மலா போட்டி போட முடியாது, பின்தங்கிய நிலையில இருக்கிறாங்க, அவங்க மேல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பெரியாருடைய ஒரு கொள்கை. அந்த கொள்கையே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கட்டமண்ணாக்கி கட்டமண்ணாக்கிட்டு இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓகே சரி பண்ணியாச்சு, டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும். இப்போ அந்த தமிழ் மீடியம் சர்டிபிகேட்டை வந்து பாத்தீங்கன்னா வாங்கியாச்சு. தமிழ்ல எழுதுறாங்களா இங்கிலீஷ் எழுதுறாங்களா அதான் கேள்வி. ஒருத்தர் ஒரு இடஒதுக்கீட்டை மொழி அடிப்படையிலான ஒரு இடஒதுக்கீட்டை பின்பற்றி ஒருவர் ஒரு தேர்வு எழுதுறார் என்றால் அந்த மொழியை தேர்வு அந்த மொழியில வந்து அந்த தேர்வு எழுதணும், அந்த லாங்குவேஜ்ல அந்த எக்ஸாம் எழுதணும். இதை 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 சொல்றதுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆக்குவீங்களா நீங்க? கரெக்டான ஒரு ரூல்ஸ் ஃப்ரேம் பண்றதுக்கு பத்து வருஷம் ஆயிருச்சு. இப்ப இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சுதான் நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, தமிழில் எழுதினால்தான் இடஒதுக்கீடு. அப்ப கலைஞர் ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வந்த இடஒதுக்கீடு முழுமையாக செயல் வடிவம் ஒரு நூறு சதவீதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கரெக்டான வேலை செயல்படுத்துவதற்கு இருபது வருடங்கள் ஆகிறது என்றால் அந்த இருபது வருடங்கள் அந்த துறையில் வேலை பார்த்த அதிகாரிகள் அவங்கள தான் நீங்க கொஸ்டின் பண்ணணும். அந்த துறையில் வேலை பார்த்த அதிகாரிகள் முழுக்க முழுக்க பொறுப்பு. எல்லாரும் ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணி தானே வரீங்க, நீங்க எக்ஸாம் எழுதுறீங்க, டெல்லியில போய் நீங்க யூபிஎஸ்சி எழுதுறீங்க, ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்றீங்க. நீங்க ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணும் பொழுது ஏதோ ஒரு தவறான ஒரு ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு அந்த ஐஏஎஸ் கிடைக்காம போயிருந்தா அந்த வழி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இப்ப வந்து நீங்க வந்து எதுக்காக தமிழ்ல எழுதுனா மதிப்பெண் வழங்கப்படுவதில்லை? நிறைய கமெண்ட்ஸ் பாக்குறேன் நேத்து. அஞ்சு வருஷமா படிக்கிறேன், ஆறு வருஷமா படிக்கிறேன், பத்து வருஷமா படிக்கிறேன், இந்த தடவை கிடைக்கும்னு நினைச்சேன். சோ அதனால இந்த குரூப் டூ குரூப் ஒன் இந்த முதன்மை தேர்வு இந்த மெயின்ஸ் எக்ஸாம்னாலே இங்கிலீஷ் எழுதுனா மார்க் அப்படிங்கிற மாதிரி ஒரு மொழியை ஒரு லாங்குவேஜை TNPSC ஒரு மனசுல வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. குரூப் ஃபோர்னா தமிழ்ல எழுதுனாங்க. அப்ப குரூப் ஃபோர்ல அந்த ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு கிராமத்துல இருக்கக்கூடிய தமிழ் மீடியம் பையன் வந்து அதுக்கு லாய்க்கு. அது குரூப் டூ குரூப் ஒன்னுக்கு அவங்க வந்து லாய்க்கு இல்லை, அவங்க தகுதி இல்லைன்னு சொல்லி மறைமுகமாக TNPSC சொல்கிறதா? சோ இதான் எங்களுடைய கேள்வி. பாதிக்கப்பட்ட மாணவர்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்கள், ஒரு நூத்தி இருபது பேர் இன்னைக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நூத்தி இருபது பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து கால் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து இதுதான், எல்லாருமே நூத்தி இருபது பேர் இன்னைக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து தமிழ் மீடியம் எழுதின சார் வரல, தமிழ் மீடியம் எழுதின சார் வரல. சோ இதை சட்டப்பூர்வமாக சந்திப்பதற்கு தயாராக இல்லை. ஏன்னா சட்டப்பூர்வமாக சந்திக்கணும்னா அது ஒரு அஞ்சு வருஷம் ஆகும், பத்து வருஷம் ஆகும், எல்லாம் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இதற்குண்டான அதிகாரிகள், இதற்குண்டான அமைச்சர்களை நேரில் சந்தித்து வலியுறுத்துவோம், வலியுறுத்தப்படும். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் வருடம் தமிழில் யூபிஎஸ்சி வினாத்தாள் வழங்கப்பட வேண்டும், முதன்மை தேர்வு வினாத்தாள் தமிழில் எழுத வேண்டும், எல்லாமே தமிழ்ல கொடுக்கணும், பிரிலிமினரி எக்ஸாமுக்கு முதல்நிலை தேர்வு தமிழ்ல கொடுக்கணும்னு சொல்லி அப்போதைய பாலா ஐஏஎஸ் அகாடமி ஓனர் திரு பாலமுருகன் தலைமையில நாங்க ஒரு அற போராட்டம் நடத்தினோம். ஒரு செக்ரட்டரியேட்ல போய் நடை நடை நடையா போய் ஒரு விண்ணப்பம் கொடுத்தோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரிசர்வேஷன் சரியான ஆட்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கண்டிப்பான முறையில் ஒரு அனுமதி பெற்று முதலமைச்சரையோ துறை சார்ந்த அமைச்சரையோ சந்திப்பதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நேரம் கேட்டிருக்கிறோம். தயவு செய்து TNPSC இது புரிஞ்சுக்கோங்க. தமிழ்ல எழுதுனா எதுக்கு மதிப்பெண் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் மூலமாக செலக்ட் ஆனவங்க எல்லாரும், தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் மூலமாக செலக்ட் ஆனவங்க எல்லாரும் தமிழில் தான் எழுதியிருக்கிறார்களா? அப்படி தமிழில் எழுதி எழுதாத நபர்களை அந்த ரிசர்வேஷனுக்கு நீங்க தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் கலைஞரின் கனவு குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது என்ற அர்த்தம். தமிழ் வழியில் படித்தவர்களுக்காக அவர் கொண்டு வந்த ரிசர்வேஷன். சோ அப்படி இருக்கும் பொழுது இதனை TNPSC புரிந்து கொண்டு இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்வு வழங்க வேண்டும். நாங்க வந்து யாரையும் பிளேம் பண்ணல. எத்தனையோ பேருடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு. சோ இப்ப இப்ப என்ன ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆச்சா, இந்த முப்பதாம் தேதிக்குள்ள அது முடியும், ஒன்னாம் தேதி ஏப்ரல் வந்து அடுத்த குரூப் நோட்டிபிகேஷன் எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்க நினைச்சிட்டு இருக்கிற மாணவர்களே கொஞ்சம் விழித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ரைட் இது வந்து உங்களுடைய மொழி உரிமை. உங்களுடைய நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மொழி என்பது அது வந்து ஒரு இனம், அது வந்து ஒரு சமூகம் சார்ந்தது. இன்னைக்கு எப்படி ஒரு மும்மொழி கொள்கை வருதுன்னா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அதை எதிர்ப்பதற்கு தயாராக இருந்தீர்களோ அதே மாதிரி தமிழ் மொழியை காப்பதற்கு தமிழ்ல எழுதுனா வேலை இல்லைங்கிற மாதிரி. அப்ப நிர்மலா சீதாராமன் சொன்னது சரியா போயிரும் போல. தமிழ் வச்சு பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சோம் நம்ம. சோ அப்படி இருக்கும்போது அதெல்லாம் சரியாக கூடாது, அதெல்லாம் பொய்க்க வேண்டும் என்றால் தமிழில் எழுதியவர்களுக்கு சரியான மதிப்பெண் வழங்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய கோரிக்கை. மதுரை உயர்நீதிமன்றம் இதை சொல்லியிருக்கிறாங்க. பேப்பர் கரெக்ஷன் பண்றவங்க தமிழ்ல எழுதினதை கரெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கு போதுமான அளவு தமிழ்ல நாலேஜ் இருக்குதான்னு செக் பண்ணணும்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட் சொல்லியிருக்குது. கோர்ட் சொல்றாங்க, மினிஸ்டர் சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க. ஆனா எதுவுமே TNPSC செவி கொடுக்கிற மாதிரி தெரியவில்லை. இது மிகவும் வருந்தத்தக்க ஒன்று. தமிழ் மீடியம் ரிசர்வேஷனை பயன்படுத்தி செலக்ட் ஆனவங்க தமிழில் எழுதவில்லை என்றால், தமிழில் எழுதியிருக்கவில்லை என்றால் அதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா TNPSC தான் முழு பொறுப்பு. கண்டிப்பாக ஒரு நீதி கிடைக்கும் என்று நாம் நம்புகிறோம். நன்றி.